இன்றைக்கி நாம் ரேஷன் புழுங்கரிசி வச்சு ஒரு பாஸ்தா செய்யலாம். ஒரு டம்ளர் அரிசி நான் வந்து ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். பாருங்கள், நல்லா ஊற வச்சு கழுவி வச்சு நம்ம இட்லி மாவு அரைப்போம் இல்லையா, அந்த அந்த அளவுக்கு போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம் மிக்சி கப்பில். இதில் கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம இட்லி மாவு இருக்குது இல்லையா, அந்த பதம் அரைச்சாலே போதும். ரொம்ப நைஸும் தேவையில்லை, ரொம்ப மரமரன்னு இருக்க தேவையில்லை. எந்த டம்ளரில் அரிசி எடுத்தோமோ அந்த டம்ளர்லேயே அரை டம்ளர் தண்ணி விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மாவை இந்த தண்ணியில் போட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். கட் பண்ணி நல்லா தண்ணியில் கலந்து விட்டுறலாம். நம்ம நல்லா தண்ணி கொதிக்கிறதுக்கு முன்னாடியே அப்படி கலந்து விட்டுறலாம். கொதிச்சிட்டாக்கா அங்கங்கே அப்படி கட்டியாக நின்றுரும். பாருங்க, நல்லா கலந்து விட்டுறலாம். வெந்து வரட்டும், மாவுலாம் வெந்து வரணும். பாருங்க, எல்லாமே கலந்து விட்டாச்சு. கட்டிகள் இல்லாமல் ஒன்று ரெண்டு இருக்கிறதே எல்லாம் கலந்து விட்டுறணும். அங்கங்கே அப்படியே அடி பிடிக்குது பாருங்க, அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கணும். பாருங்க, நல்லா மாவு வெந்து வந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி நம்ம எடுத்துடலாம். இது மேலே இன்னும் கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வைக்கலாம். பாருங்க, கை பொறுக்கிற சூடு வந்திருக்கும். கை பொறுக்கிற சூடு ஆயிடுச்சு. இந்த அளவில் இருக்கும்போது நம்ம மாவு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். நெய்யெல்லாம் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி பிசைஞ்சு எடுத்துடலாம். பாருங்கள், பாதி மாவு கட் பண்ணி எடுத்துக்கலாம். தட்டில் நான் நெய் தடவி வச்சுருக்கிறேன். பூரிக்கட்டை போட்டு அப்படியே தேய்ச்சி விட்டுக்கலாம். ஒரு கத்தியில் எண்ணெய் தேய்ச்சிக்கிட்டு அப்படியே கட் பண்ணி விட்டுடலாம். இப்போ கட் பண்ணி விட்டுதான் நம்ம எடுக்கலாம். பாருங்கள், இப்படி தான்.
இப்படியே எல்லாம் பாஸ்தா எல்லாமே அப்படியே பிடிச்சி எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், மாவெல்லாம் பிடிச்சாச்சு. எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் பிடிச்சிக்கலாம். பாருங்கள், இந்த ஷேப்லேயும் பிடிச்சி வச்சிருக்குது. இப்படி ரோல் ஷேப்லேயும் பிடிச்சி வச்சிருக்குது. இப்போ நாம் இதை வச்சு வேவிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், தண்ணி ஒரு டம்ளர் ஊற்றி இதுக்குள்ளே ஸ்டாண்டு போட்டு இதை வச்சு வேவிச்சு எடுத்துக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் வேவிச்சு எடுத்துக்கலாம். அப்படியே வேகட்டும். பாருங்கள், பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா வெந்து வந்துருச்சு. சாப்பிட்டு நல்லா வெந்து வந்துருச்சு. அப்படியே கொஞ்ச நேரம் ஆறட்டும், எடுத்து வைக்கலாம். ஒரு கடாய் வச்சு எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக சீரகம் போட்டுடலாம். சீரகம்லாம் பொரிஞ்சு வந்துருச்சு. பார், பொடியாக நறுக்குன்னா இப்போ ஒரு பெரிய வெங்காயம் நல்லா வதக்கி விடலாம். பெருங்காயத்தூள். பாருங்க, குடமிளகாய் பாதி குடமிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கிறோம், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விடலாம், வதங்கி வரட்டும். சின்னதாக ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா வதங்கட்டும். இதுக்கு தேவையான அளவு உப்பு போடலாம். இது இப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கட்டும். வதங்கின பின்னாடி நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். கறி மசாலா அரை ஸ்பூனு, சிக்கன் மசாலா அரை ஸ்பூனு, கொத்தமல்லி தூள் ஒரு ஸ்பூனு, கொஞ்சம் அதுக்கு மஞ்சள் பொடி, மிளகாத்தூள் கொஞ்சம், கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதெல்லாம் சேர்த்து கலந்து எடுத்துக்கலாம். சோயா சாஸ் ஒரு மூடி ஊற்றிக்கலாம். பாருங்க, எல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ மசாலாவை இதில் சேர்த்துக்கலாம். இதுக்கு இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுடலாம். இப்போ பாஸ்தா ஆறிடுச்சு, இதில் சேர்த்துக்கலாம். இப்போ கொத்தமல்லி தூவி விட்டு எடுத்துடலாம். இது போல் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். ஒரு கப்பு நம்ம எவ்வளோ ரேஷன் அரிசி நம்ம கொஞ்சம் அதிகமாக தேவைப்பட்டாலும் ஒரு ரெண்டு கப்பு கூட எடுக்கலாம். ஒரு கப்பு ரேஷன் அரிசியை வச்சு டக்குன்னு இப்படி ஒரு பாஸ்தா செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது.